தெரியாதவங்களுக்கோ தெரிஞ்சவங்களுக்கோ இந்த இடத்துலலாம் பள்ளம் இருக்குது, பார்த்து போங்க அப்படின்ட்டு இருக்கேன். நான் பாடி பில்டிங்கை பற்றி மட்டுமே பேச மாட்டேன். நான் பேசுகிறது பூரா என்னென்னா, நீங்கள் லோடு பிடிக்கிறது எப்படி, அந்த லோடில் என்னென்ன இருக்குது, நம்ம வந்து எப்படி ஒரு பிராண்டடாக மாறணும். நீங்கள் ஒரு நன்மை செய்கிறதுனால சில கஷ்டங்கள் வரும், ஆனால் அந்த நன்மையின் பலனும் மிக அதிகம். நான் இங்கே ஒரு அருமையான வண்டியை உங்களுக்கு நான் செஞ்சு கொடுத்து அந்த அழகான வண்டியை செஞ்சு கொடுத்துட்டேன்னு வைங்களேன், அந்த வண்டி மூலமாக நீங்கள் ஓட்டி முன்னேறும் போது அந்த வண்டியை பார்த்துட்டு எனக்கு வண்டி வரும், அது ஒரு லாபம். ரெண்டாவது, உங்களை சார்ந்தவங்க கண்டிப்பாக என்கிட்ட வருவாங்க, அது இன்னொரு லாபம். மூணாவது, நீங்களே சம்பாரித்து இன்னும் ரெண்டு வண்டி போட்டீங்க அப்படின்னா அது ஒரு லாபம். எனக்கு எத்தனை லாபம் பார்த்தீங்களா, மூணு லாபம் இருக்கும். ஒரு டாடா ஏஸ் கோல்டுனா அந்த வண்டி எப்படி இருக்கணும்னா, அதோடைய முகம் அமைப்பு, அதோடைய கேரியர், அதோடைய பேக் பாடி அமைப்பு, அந்த பேக் டோர் அமைப்பு, இதெல்லாம் வந்து பிரமாதமாக இருக்கணும். அமைப்பு மட்டும் இல்லை, அதில் போட்டிருக்கக்கூடிய ஆங்கிள்கள்லாம் வந்துட்டு நல்லா கனமாக கொடுத்துருக்கணும், வேன் ஆங்கிள் கொடுத்துருக்கணும். அதே மாதிரி ஒரு ஆங்கிள் ஒரு ஆங்கிளோட இணைஞ்சிருக்கணும். அதாவது பாடி பில்டிங்கில் எவ்வளவு தான் குவாலிட்டியான ஜாமான் போட்டு வேலை பார்த்தாலும் அந்த டிச்சிங் முறை கண்டிப்பான முறையில் சரியாக இருக்கணும். அதாவது ஒரு ஆங்கிலை இன்னொரு ஆங்கிள் கூட இணைக்கும் போது அதோடைய வெல்டிங் தன்மைகள், ரெண்டாவது அது சரியான அளவில் இருக்குதா அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து பார்த்து பார்த்து செய்யணும். அப்படி செய்யும்போது கண்டிப்பான முறையில் உங்களுக்கு வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொட்டிக்கு மேலே பாடி கட்டுறது, ஏதோ இன்றைக்கி இப்படி போட்டு அப்படி போட்டு அப்படி போட்டு கட்டிட்டு அப்படி ஓட்டிடுவோம் அப்படின்றது, இதெல்லாம் எப்படி வந்து முடியும் அப்படின்னா, உங்கள் வண்டி ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பிஆர்சி பஸ்ஸு மாதிரி கொட கொட கட கட கடான்னு தான் ஓடுமே தவிர ஒரு ஒழுங்குனஸ் இருக்காது, நீட்னஸ் இருக்காது. வண்டி வந்து சுத்தமாக இருந்துச்சுன்னா தான் நீங்கள் வந்துட்டு என்ன செய்ய முடியும், அந்த வண்டியை தொடச்சி வச்சுக்கிட்டே இருக்க முடியும். வண்டி இன்றைக்கி எடுக்கும் போது முணுக்குன்னு இருக்கக்கூடாது. வண்டி வந்து அஞ்சு வருஷம் இல்லை பத்து வருஷம் ஆனாலும் உங்கள் வண்டி முணுக்குன்னு இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் உங்களுக்கு வந்து லோடு வந்து சரியாக கேச்சஸ் ஆகும். நம்மளை மாதிரி தான் அடுத்தவங்களும் யோசிக்கிறோம். நம்மளே இப்போ பாருங்கள், ஒரு வண்டியை வந்து லோடுக்கு கூப்பிட போகிறோம், ஸ்டாண்டில் போய் பார்க்குறோம், பார்த்தோன்னே எப்படி சைஸ் பண்ணுவோம்? ஆ ஏதோ சுமந்தா போதுன்னு சைஸ் பண்ணுவோமா? கிடையாது. அந்த வண்டி எப்படி அழகாக இருக்கா, எப்படி இருக்குது, இந்த வண்டி தாங்குமா, இதில் எதையும் ஏற்றலாமா, நம்ம லோடை இதில் ஏற்றி கொண்டு போனால் கரெக்டான நேரத்தில் அவர் சேர்த்துருவாரா அப்படின்னு வண்டியை பார்த்து, அதாவது ஆள் பாதி ஆடை பாதி, உங்கள் வண்டியை பார்த்து உங்களை வந்து கணக்கிடுவார்கள். அப்படி கணக்கிடும்போது உங்கள் வண்டி ஒரு மாசான வண்டியாக இருக்கணுமே தவிர பத்தோட பதினொன்றா இருக்கக்கூடாது. அதில் நம்பர் ஒன்றா இருக்கணும். அப்படி ஒன்றா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நம்பர் ஒன் பாடி பில்டிங்கை வந்து தேர்ந்தெடுக்கணும். நம்பர் ஒன் பாடி பில்டிங்கை எப்படி தேர்ந்தெடுக்கணும்னா, வாங்க உங்களுக்கு அஞ்சு நாளில் முடிச்சு கொடுத்துட்றேன், ரெண்டு நாளில் முடிச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு உங்கள் பேச்சுக்கெல்லாம் அவர் டான்ஸ் ஆடினார்னா அவர் வந்து ஒரு நம்பகத்தன்மையான பாடி பில்டராக இருப்பாரானா அது கேள்விக்குறி தான். ஏன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி பேசி உங்களை உங்கள் வண்டியை எடுத்து பாடி கட்டி அவர் பணம் சம்பாதிக்க ஆசைப்படுறான்னு அர்த்தம். சரி லைசா இங்கே குறை இருக்கா பரவாயில்ல அனுசரிச்சுக்கிருவோம், இங்கே குறை இருக்கா அனுசரிச்சுக்கிருவோம்னு சொல்லி அனுசரிச்சுக்கிருவாங்க. இதுக்கு தான் அந்த ஒரு கதை வந்து இந்த சன் டிவி காலை மலர்லாம் சொன்னார். அந்த ஊரே வந்து விட்டு கொடுக்குற ஊராம், எதாக இருந்தாலும் விட்டு கொடுத்துருவாங்களாம். அப்படின்னும் போது ஒரு டெய்லர்கிட்ட போய் சட்டை தச்சிருக்கிறாங்க.
கை லேசாக குட்டையாக இருந்திருக்கு. அப்போ அந்த டெய்லர் சொல்லியிருக்காரு, கொஞ்சம் விட்டு கொடுங்களேன், லேசாக கையை உள்ளே இழுத்துக்குங்க, இப்போ சரியாயிருச்சா அப்படின்னு. ஆ சரியாயிருச்சு. இப்போ லேசாக அந்த தோல்று லேசாக, அப்போ லேசாக அந்த தோல்றை தூக்கிங்களேன், இப்போ சரியாயிருச்சா அதையும் விட்டு கொடுத்துட்டாரு. சரி நம்ம விட்டு கொடுத்தா பார்ப்போமேனு இப்படி அந்த சட்டையை போட்டு நடந்து போயிருந்திருக்காரு. அப்போது ஒரு ஆள் கேட்டிருக்காரு, என்னப்பா உன்ன மாதிரி ஊனமுற்றவங்களுக்கெல்லாம் இந்த டெய்லர் தான்ப்பா சரியாக தப்பார், நீ நல்ல டெய்லர்கிட்ட போயிருக்கப்பான்னு சொல்லியிருக்காங்க. ஐயோ நான் ஊனம் இல்லைங்க, அந்த சட்டைக்காக லேசாக விட்டு கொடுத்தேங்கன்னாராம். அந்த மாதிரி இன்றைக்கி பாடி பில்டிங் பண்ணி ரோட்டில் பாருங்கள், வண்டிகள் பூரா கோமாளி மாதிரி தான் ஓடும். ஏதாவது ஒரு வண்டி லுக்காக இருக்கான்னு பாருங்கள், இருக்காது. காரணம் என்னென்னா அவனுக்கு பேசி எடுக்கும்போது நம்மளை கற்பனைக்கு ஏற்ற மாதிரிலாம் பேசுவாங்க. அண்ணே உங்கள் வண்டியை பறக்க வச்சிட்றேன், ரெக்கை கட்டி விட்டுறேன், நம்ம பயங்கர தொழிலாளி வச்சுருக்கேன், தொழில்நுட்பவாதிகள் வச்சுருக்கோம் அப்படின்னு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியில் வந்து ஒரு கணக்கப்பிள்ளையாக இருந்திருக்காப்புல, அது டம்மி கணக்கப்பிள்ள. அந்த கம்பெனியே வந்து சரியான கம்பெனி இல்லைன்னு சொல்லி கம்பெனியை வந்து திவால் ஆகிடுச்சு. அங்கேருந்து வெளியே போயிட்டாங்க. இப்போ அவர் சொல்லக்கூடிய வார்த்தை என்னென்னா, நான்லாம் வந்து இருபது பாடி பில்டிங்கை உருவாக்கியிருக்கேன், இருபது குடும்பத்துக்கு நான் சோறு போட்டிருக்கேன், நம்மளை வச்சு கொள்ள பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அப்படி சொல்லி வண்டி எடுக்கிறாப்புல. ஆல்ரெடி அவருக்கு வந்து ஆணியே அடிக்க தெரியாது. இங்கே மதுரையில் இருக்கிற பாடி பில்டிங் பூரா அவன் அப்படி தான். இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஐம்பத்தி ரெண்டு பாடி பில்டிங்கில் ஐம்பது பாடி பில்டிங்காரனுக்கு ஆணி அடிக்க தெரியாது. அடுத்தவனுடைய தொழிலை வந்து சுரண்டி இவங்க வந்து இந்த கமிஷன்களை கூட குறையாக கொடுத்துட்டு அவனுக்கு தண்ணியெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு குற்றாலம் கொடைக்கானல் கூப்பிட்டு போய் இந்த எப்படி இந்த ஜல்லிக்கட்டு காலை வச்சுருக்கிறவங்க, இந்த சேவைக்கட்டு வச்சுருக்கிறவங்க, அந்த மாதிரி தான் மோட்டார்காரவங்களும். இதெல்லாம் வந்துட்டு ஒரு பெருமை. நான்லாம் இன்றைக்கி வேலைக்கு போனேன்னு வைங்களேன், ஞாயிற்றுக்கிழமை லீவு போட்டால் கூட நான் இருபத்தி ஆறாயிரத்தை வீட்டுக்கு கொண்டு வந்துடுவேன். காரணம் என்னென்னா, என்ன எந்த கெட்ட பழக்கமும் இல்லாதவன். சாதாரண பால் டிக்கேஷன் போடுறாங்களா அந்த டீ தான் அநியாயத்துக்கு குடிப்பேன். அதையும் இப்போ லெவலாக குறைச்சிட்டேன், சரிங்களா. அந்த மாதிரி ஒரு கௌரவம், ஒரு கெத்து இருக்குது பாருங்கள். நம்ம ஒரு நல்ல வண்டி முடிச்சு கொடுத்தோம் வந்து பாருங்கள், சைடு வந்து எல்லாருமே மெரிட்டாக காமிப்பாங்க. ஃப்ளோரிங்கில் வந்துட்டு வேன் ஆங்கிள் போட்டிருக்கிறாங்களா, அதே மாதிரி நெட்ரிப்பெலாம் வந்து மூணு லைன் மொத்தம் அஞ்சு வருஷம் வந்து பரத்திருக்கிறாங்களா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃப்ரண்டில் வந்துட்டு அந்த ப்ளைவுட்டை வந்து எப்படி ஸ்ட்ராங் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ஒரு மெல்லிய பட்டா கொடுத்தாங்கன்னு வைங்களேன், அந்த இடைவெளியில் தண்ணி போய் அந்த ப்ளைவுட் வந்து கெட்டு போயிடும். மெயினாக பார்த்தீங்கன்னா அப்படியே கேபினுக்கு பின்னாடி அந்த அடப்பு பலகையில் கீழ் சைடில் தான் எல்லா வண்டிக்கும் வந்து கெட்டு போயிருக்கும். அது கெட்டு போகாமல் தடுக்கிறது எப்படி? நான்லாம் இப்போ பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி எட்டு செப்டம்பர் மாதம் பாடி கட்டின வண்டி இப்போ ரீஷேட் பண்ணிட்டு போச்சு. ஆனால் ப்ளைவுட்டை இப்போ தான் மாற்றிருக்கிறேன், சரிங்களா. அந்த மாதிரி வந்து அந்த டிச்சிங் முறையில் அதை எப்படி தடுக்கிறது அப்படின்ற இடத்த வந்து பார்க்கணும். அதாவது இந்த இடத்துல வந்து பணம் பொருள் அதெல்லாம் வந்து கணக்கு வைக்கக்கூடாது. நம்மளுடைய வேலை செஞ்சது வந்து எப்படி இருக்குது, அந்த வண்டி உண்மையிலே வந்து ஒரு அருமையான வண்டியாக, நல்ல சரியான முறையில் அந்த ஆங்கில வந்து பொருத்தி இருக்கமா, அந்த ப்ளைவுட் வந்து உண்மையிலே நல்ல ப்ளைவுட்டா அப்படின்னு நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். இப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா கடைக்காரனே சில நேரங்களில் நாலு ப்ளே அஞ்சு ப்ளைவுட் சொன்னிங்களா, அதில் ஒன்று கொஞ்சம் அதாவது அதுலேயே கொஞ்சம் மட்டுப்படுத்தப்பட்ட பிளைவுட் வந்து அனுப்பிச்சி விடுவான். நம்ம அந்த இடத்துல விட்டு கொடுக்கக்கூடாது. அதனால் இன்னும் ரெண்டு நாள் லேட்டானாலும் பரவாயில்ல, நீ மாற்றி குடுறான்றணும். ஏன்னா நம்ம வந்து சொன்ன பிளைவுட்டை தான் போடணும். ஏன்னா அந்த இடத்துல நம்மளுடைய மானம் மரியாதை கௌரவம் இருக்குது. என்னடா இவன் பெரிய லவுடா மாதிரி பேசுகிறான், கடைசியில் ஒரு இப்படி ஒரு டம்மி பிளைவுட்டை போட்டான்டான்னு பேர் வாங்கிட்டோன்னு வைங்களேன், இத்தனை உழைப்பும் அந்த இடத்துல நாசமாக போயிடும். அதனால் நம்மளுடைய கேரக்டரவோ நம்மளுடைய சிந்தனையவோ வந்து எக்காரணம் கொண்டு விட்டு கொடுத்துடக்கூடாது. அது மாதிரி நம்மளுடைய வண்டி எப்படி இருக்கணும்னா, திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஆள் பாதி ஆடை பாதி. நம்ம ஒரு வண்டி கூப்பிட போகிறோம், பத்து வண்டி நிற்கிதுனால அதில் நம்ம அந்த வண்டி நம்மளை கூப்பிடணும், அந்த வண்டி அதுக்கப்புறம் நம்ம அதை கூப்பிடணும் இங்கே வாங்கன்னு, அந்த மாதிரிலாம் இருக்கணும். இப்போ நம்ம பாடி கட்டி கொடுத்த வண்டியெல்லாம் சில வண்டியெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்டாண்ட்லேயே போடலை, வீட்டில் போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. காரணம் என்ன தெரியுமா? ஆள் பாதி ஆடை பாதி. அது மாதிரி ரொம்ப முக்கியமாக ஒன்று தெரிஞ்சுக்கங்க, நம்ம உழைக்கிறவங்க எப்படி இருந்துட்டு போகலாம், ஆனால் நம்ம உழைக்கிற வண்டி வந்து என்றைக்குமே புது வண்டி பத்து வருஷம் கழிச்சு கூட புது வண்டியாகவே இருக்கணும். எப்படி பாடி கட்டணுமோ அப்படியே இருக்கணும். அதுக்கு அந்த வண்டியை நம்ம சரியாக மெயின்டெனன்ஸ் பண்ணணும். அதே நேரத்தில் நம்ம வந்து திரும்ப திரும்ப சொல்கிறேன், நம்ம வண்டி அழகாக இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு அதுக்கு ஒரு லோடு கிடைக்கும். நம்ம வண்டி புது வண்டியாக இருந்தால் மட்டும்தான் அதுக்கும் ஒரு லோடு கிடைக்கும். ஓ, இதை நம்பி போகலாம்டா அப்படின்னு அந்த வண்டியை வந்து கூப்பிடுவாங்க. இன்னும் தெளிவாக சொன்னால் நிறையா பேர் சொல்லுவாங்க, பழைய வண்டிக்கும் ஒன்றே கால் ரூபா வண்டிக்கும் அதே முந்நூறுரூவா வாடகை தான், ஆறு லட்ச ரூபா வண்டிக்கும் அதே முந்நூறுரூவா வாடகை தான்லாம் பேசுவாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து சும்மா காற்று, அது அப்படி தான் பேசும். உலகத்தில் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மென்டாலிட்டியில் இருப்பான். அவன் மென்டாலிட்டிக்கெல்லாம் நம்ம வந்து காது கொடுத்துக்கிருந்தோம்னா நம்ம லூஸ் ஆகிடுவோம். அதனால் நம்மளுக்குன்னு ஒரு நடத்தையை வச்சுக்கிருவோம், நம்மளுக்குன்னு ஒரு ஸ்டைலை வச்சுக்கிருவோம். நம்ம பத்தோட பதினொன்றா இருக்க வேணாம். அதில் நம்ம என்றைக்குமே நம்பர் ஒன்றா இருக்கணும்.